நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு அருகே திருத்தங்கல் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. மேலும் இந்த கோவில் 100 அடி உயரமுள்ள கிரானைட் மலையில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் தல புராணத்தின்படி ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் நிலாதேவி ஆகியோர்களுக்கு இடையே விஷ்ணு பக்தியின் அளவு குறித்து போட்டி இருந்தது. அதை நிரூபிக்க ஸ்ரீதேவி பூலோகத்திற்கு சென்று தங்காமலை என்னும் மலையில் செங்கமல தாயாக கடும் தவம் புரிந்தார். ஸ்ரீதேவியின் தவத்தில் மகிழ்ந்த விஷ்ணு ஸ்ரீதேவிக்கு காட்சி கொடுத்து ஸ்ரீதேவியுடன் அந்த இடத்திலேயே தங்கினார். திருமால் தங்கிய இடம் என்பதாலேயே இத்தலம் திருத்தன்கால் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தன்கால் என்ற வார்த்தை தான் நாளடைவில் மருவி திருத்தங்கல் என்று இந்த ஊரை அழைக்கிறோம். மற்றொரு புராணத்தின்படி கிருஷ்ணரின் பேரன் அனிருத்தா திருமணம் இந்த இடத்தில் தான் நடைபெற்றது. இத்திருக்கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. அதற்கு சான்றாக பாண்டியர்களின் சின்னமான மீன் சின்னத்தை கோவில்களின் மேற்கூரையில் நம்மால் பல இடங்களில் காண முடிகிறது. இக்கோவில் சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான ஒரு குடவரை கோவில். குடவரை கோயில் என்றால் மலையை குடைந்து கட்டப்பட்ட கோவில் என்று அர்த்தம். வழக்கமான ராஜகோபுரம், முக்கிய நுழைவு வாயில், செங்குத்தான கோபுரம் என மற்ற தென்னிந்திய கோயில்களுடன் ஒப்பிடுகையில் இத்தலம் ஒரு தட்டையான அமைப்பை கொண்டுள்ளது. இங்குள்ள பெருமாள் நின்ற நாராயண பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். 6 அடி உயரம் கொண்ட நின்ற நாராயண பெருமாள் நிற்கும் கோலத்தில் அனைவருக்கும் அருள் பாலிக்கிறார். கருடாழ்வார் இங்கு 4 திருக்கரங்களுடன் உள்ளார். முன்னிரு கரங்கள் வணங்கிய நிலையிலும் பின் கரங்களில் அமிர்த கலசம் மற்றும் வாசுகி நாகத்துடனும் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். கருடத்தின் எதிரியான நாகத்தை நண்பனாக ஏற்று தன் கையில் கருடன் ஏந்தியிருப்பது இத்தலத்தில் குறிப்பிடத்தக்க அம்சம். இத்தலத்தில் மட்டும்தான் இவ்வாறு மாறுபட்ட கோலத்தில் கருடன் காட்சி தருகிறார். மேலும் ஒரு சிறப்பாக புகழ்பெற்ற சிவன் கோவிலான திருநெல்லிநாதர் கோவில் இதே மலையில் பெருமாள் கோவிலுக்கு மறுபுறம் அமைந்துள்ளது. இந்த திருத்தலம் சைவ மற்றும் வைணவ ஒற்றுமைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. மேலும் இத்திருக்கோவிலில் அனைத்து திவ்ய தேசங்களின் பெருமாள் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. மேலும் இந்த கோவிலோட மூலவர் சன்னதி சுற்றுச்சுவர்கள்ல நிறைய கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள் பாண்டியர் காலத்து கல்வெட்டுகள்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட தீர்த்தம் பாபநாச தீர்த்தம்னு சொல்லப்படுது.
இந்த தீர்த்த தெப்பம் கோவிலோட முன்புறத்துல அமைஞ்சிருக்குது. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து பெருமாளை வணங்கி சென்றால் திருமணம் ஆகும் என்பது இந்த கோவிலோட நம்பிக்கை. மேலும் எதிரிகளால் துன்பப்படுபவர்கள் இவரை வழிபட்டால் அவர்கள் நண்பர்கள் ஆகிவிடுவார்கள். இப்படி எதிரியையும் நண்பனாக்கும் இந்த தலம் திருத்தங்கலில் ஒரு மிகப்பெரிய சொத்துதான்.